Hello friends, first time நம்ம சேனலுக்கு வரது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் டபுள் ரோடு பேஸில் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோடு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரே பஸ்ஸு டேரெக்டாக வந்து இந்த லேண்டுக்கிட்டேயே இறங்கிக்கலாங்க. அது மாதிரி ஒரு ஏக்கர் வந்திருக்குதுங்க சேல்ஸுக்கு. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக பக்கத்துலேயே வீடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றிலும் தென்னந்தோப்பு தான், எல்லா பக்கமும் தண்ணி இருக்குதுங்க. பக்கத்தில் படுகை இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். மண் பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண், அருமையான செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 200 அடி கிடைக்குங்க. தார் ரோடுனால் டபுள் ரோடுங்க. கோயம்புத்தூர்லேருந்து காந்திபுரத்துலேருந்து டேரெக்டாக நீங்கள் ஒரே பஸ்ஸில் வந்தால் இந்த பூமி கிட்டவே வந்து இறங்கிக்கலாங்க. ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துருங்க. இங்கே வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனாலோ இல்லை தென்னை மரம் போடுறதுனால உங்களுக்கு சூப்பரான பூமி, இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு சூப்பரான பூமிங்க. 1 ஏக்கர் இருக்குது. டோட்டலாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 68 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தானுங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.